இதய சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல மருந்து தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக இதயம் வந்து பாதிக்குது அப்படின்னா அதில் வந்து முக்கியமான காரணம் வந்து இரத்தத்தினுடைய அளவு வந்து நமக்கு குறையும் போது இதயம் வந்து நேரடியாக வந்து தாக்கப்படுது. அதாவது அனிமிக். இந்த இரத்த சோகை ஏற்படுவதற்கான காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான குருதிப்போக்கு, மெனரோஜியா. பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் நிறைய வந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டது அப்படின்னா பிளட் லாஸ் ஆகும். அதனாலேயும் வந்து இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள், படபடப்பு ஏற்படும். அதிகமான கழிச்சல் ஏற்பட்டு டீஹைட்ரேஷன் ஏற்பட்டாலும் படபடப்பு ஏற்படும். இதுக்கெல்லாம் வந்து ஒரே தீர்வாக ஒரே மருந்து, நுரையீரலுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய மருந்து என்ன அப்படின்னா மருதம் பட்டை. இந்த மருதம் பட்டையோட அசோக மரப்பட்டை, வில்வ மரப்பட்டை இது மூணையும் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து, அதாவது ஒவ்வொன்றும் 30 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு 200 ml தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு 60 ml குறுக்கி அந்த கஷாயத்தை வாரம் வந்து 3-4 நாட்கள் வந்து காலை நேரத்தில் எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நான் சொன்ன பெரும்பாடு பெருங்கழிச்சலும் சரியாகும். அதே சமயத்தில் இதயத்துக்கும் வந்து இது ரொம்ப மிகச்சிறந்த மருந்து. மருதம்பட்டை இருதயத்தை வந்து பாதுகாக்கும். நன்றி மக்களே.